கெட்டிமேளம் சீரியல் எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.
அஞ்சலிக்கு லக்ஷ்மி ஃபோன் பண்ணுறாங்க. அஞ்சலி தூங்கிக்கிட்டு இருக்காங்க, அதனால் வந்து ஃபோனை எடுக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன இப்படி ஃபோனே எடுக்காமல் இருக்காளே அஞ்சலி அப்படின்னு லக்ஷ்மி வந்து ஒரு கவலையாக இருக்கும்போது வீட்டில் உள்ள எல்லாரும் மகேஷ்க்கு ஃபோன் பண்ண சொல்கிறாங்க. அப்போ மகேஷ்க்கு ஃபோன் பண்ணோன்னே அஞ்சலி மேலே தான் இருக்கா, ஃபோனை எடுக்கலையா, சரி ஒரு 10 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் கொண்டு போய் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட ஒட்டுமொத்த குடும்பமும் என்ன ஃபோனை கொண்டு போய் அஞ்சலிட்ட கொடுத்தா சரியாக போச்சு, அதுக்கு எதுக்கு 10 நிமிஷம் வெயிட் பண்ணணுமா, அப்படி என்னதான் மகேஷ் செய்வாருன்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க.
மகேஷ் அஞ்சலியை ரூமில் பார்க்குறாங்க. தலையில் கையை வைக்கிறாங்க. டக்குன்னு வந்து அஞ்சலி வந்து எந்திரிச்சிருவாங்க. ஒன்றும் இல்லை, போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வா, உனக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி அஞ்சலியை ஃப்ரெஷ்அப் ஆக சொல்கிறாங்க. அஞ்சலி வந்தது பிறகு ஃப்ரூட்ஸ் எல்லாம் எடுத்து டைனிங் டேபிளில் வைக்கிறாங்க. இதுதான் இன்னைக்கு டின்னர் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மகேஷ் லக்ஷ்மிக்கு ஃபோன் பண்ணி கொடுக்குறாங்க. இந்தா உன் ஃபேமிலி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி வாட்ஸ்அப் காலில் கொடுத்தோன்னே அஞ்சலி வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்க, நாங்கள் எல்லாரும் சாப்பிட்றதுக்காக மொட்டை மாடிக்கு வந்திருக்கோம் அப்படின்னு லக்ஷ்மி சொல்ல, நான் மட்டும்தான் இல்லை இல்லை அப்படின்னு ஒரே வந்து ஒட்டுமொத்த குடும்பமும் ஃபீல் ஆகுறாங்க. பக்கத்தில் உட்காந்துருக்க மகேஷ் வந்து அஞ்சலியை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. வெற்றி அந்த இடத்துக்கு வராங்க. அப்போ துளசியை வந்து வெற்றி பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் இந்த நேரத்தில் நீ எப்படிப்பா இங்கே வந்த அப்படின்னு சொல்லி லக்ஷ்மி வந்து வெற்றி கிட்ட கேட்க, இல்லை அக்காவை பார்க்கணும் போல இருந்துச்சு, அதனால தான் வந்தேன் அப்படின்னு வெற்றி சொல்ல, சரி வந்தது வந்துட்ட, நாங்கள் எல்லாரும் சாப்பிட போகிறோம், நீயும் வந்து சாப்பிட்டுட்டு போ அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறாங்க. உடனே துளசியை பார்த்தோன்னே துளசி முறைக்கவும், இல்லை இல்லை நான் சாப்பிடலாம் இல்லை, நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு கிளம்ப ஆரம்பிக்கிறாரு. ஒரு நிமிஷம் நில்லுப்பா, எங்கள் கூடலாம் சாப்பிட மாட்டியா அப்படின்னு சிவராமன் வந்து கேட்க, இல்லை அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி வெற்றி வந்து அங்கேயே நின்றுருவார்.
இல்லை ஏதாவது விசேஷம் அப்படின்னா தான் எல்லாரும் ஒன்றா சாப்பிடுவாங்க, நீங்கள் இப்படி சாப்பிட்ற வந்திருக்கீங்களே அதான் ஏதாவது விசேஷமானு கேட்டேன் அப்படின்னோடனே, இல்லை எங்கள் வீட்டில் எல்லாரும் சந்தோஷமாக இருந்தா இப்படி தான் நாங்கள் எல்லாரும் ஒன்றா சாப்பிடுவோம் அப்படின்னு லக்ஷ்மி சொல்லிட்டு இருக்காங்க. அஞ்சலி ஃபீல் பண்ணுறாங்க, நான் இல்லாமல் நீங்கள் எல்லாரும் சாப்பிட்றீங்கல்ல என்னை விட்டுட்டு அப்படின்னோன்னா, அப்படியெல்லாம் இல்லை அஞ்சலி அப்படின்னு சொல்லி அஞ்சலியோட அண்ணனை கூப்பிட்டு ஃபோனை பிடிக்க சொல்கிறாங்க. அப்போ அஞ்சலிக்கு வழக்கம் போல் சாப்பாடை வந்து கையால் பிசைஞ்சு எடுத்து ஊட்டி விடுறாங்க ஃபோன் மூலியமாக. இதை பார்த்துக்கிட்டு இருக்க மகேஷ் டக்குன்னு அந்த சாப்பாடை ஃபோன் மூலியமாக அவர் வாங்கி அஞ்சலி வாயில் ஊட்டுற மாதிரி பண்ணிடுவார். இதை பார்த்த அஞ்சலி டென்ஷன் ஆவாங்க. அதுக்கப்புறம் ஃபோனை வந்து வச்சிடலாமா, ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருக்கேன், நீ ரெஸ்ட் எடுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு லக்ஷ்மி வந்து ஃபோனை கட் பண்ணி வச்சு மகேஷ் நைட்டு டின்னருக்கு ஃப்ரூட்ஸ் எடுத்துகிட்டு வந்து இதெல்லாம் சாப்பிட்லாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சாப்பிட சொல்கிறாங்க. டென்ஷனான அஞ்சலி வந்து இல்லை எனக்கு சாப்பாடு வேணாம், எனக்கு பசிக்கலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம கவினை காட்டுறாங்க. அவங்க அப்பா ஒரு ஜோசியரை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருப்பாங்க. இவனுக்கு கல்யாணம் பண்ணணும், அதுக்கான
நேரம்லாம் வந்துருச்சா அப்படின்னு நீங்கள் ஜோசியம் பார்த்து சொல்லணும் அப்படின்னு சொன்னோன்னே கவினை வந்து கூப்பிடுறாங்க. கவின் வந்து மேலேருந்து கீழே இறங்கி வராரு. ஜாதகத்தை எடுத்து கொடுத்தோன்னே பார்க்குறாங்க. இப்போதைக்கு கல்யாண திசையே இவருக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்ட கவினோட அப்பா, எப்படியாவது ஏதாவது ஒரு பரிகாரம் இருக்கும்ல, அது என்ன பரிகாரம்னு சொல்லுங்கள், கண்டிப்பாக பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே,
இவர் வாழ்க்கையில் ஒரு ஏகப்பட்ட பிரச்சனையை சந்திச்சுட்டு இருந்திருக்காரு. இப்போ பல பிரச்சனையில் இவர் மனசு வந்து போராடிக்கிட்டு இருக்குது. அதனால் வந்து இவருக்கு கல்யாணம் பண்ண இப்போ சரியான சந்தர்ப்பம் எதுவும் அமையலை. இன்னும் ஒரு 6 மாதம் ஆகும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஜோதிடர் வந்து சொல்கிறாரு. பெரிய மனப்போராட்டத்தோடையும் மனப்பிரச்சனையோடையும் இந்த கவின் வந்து இருக்காப்புல. அதனால் வந்து இவரை இப்படியே விடுறது தான் நல்லது. இதை பற்றி நேரம் காலம் வரும்போது தானாக தான் இவருக்கு அமையும். அதை மீறி நம்ம பார்த்தாலும் இப்போதைக்கு அமையாது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு போயிடுவாங்க.